Praise the Lord. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு இப்ப இருக்கிற டே டு டே லைஃப்ல நம்மள நிறைய பேருக்கு மோட்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே அவசியமான ஒண்ணா இருக்கு. ஏன்னா சில நேரங்கள்ல நம்மளையே அறியாம ஏதோ இடத்துல நம்ம டவுன் ஆயிடுறோம். அதனால நம்ம எல்லாருக்குமே மோட்டிவேஷன்ங்கிற விஷயம் வந்து ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கு, ரைட்? சில நேரங்கள்ல அந்த மோட்டிவேஷனை நம்ம ஃபுல்லா அப்சர்வ் பண்ணி அதையே நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனா எல்லா மோட்டிவேஷனும் நம்மளுக்கு நிஜமாவே ரைட்டான பாத்ல கூட்டிட்டு போறது கிடையாது. அதனால தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம எல்லாருமே அந்த மோட்டிவேஷன் சரியா இருக்கா தப்பா இருக்கான்னு சொல்லி பிரிச்சு பார்க்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இன்னைக்கு நம்மளோட தலைப்பு என்னன்னா, BE AN EXAMPLE, மாதிரியா இரு அப்படின்னு தான் ஏசப்பா அவங்க எல்லாரோடையும் இன்னைக்கு பேச போறாங்க. இன்னைக்கு எக்ஸாம்பிளா ஒரு மோட்டிவேஷனை எடுத்துக்கலாம். அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தவங்க உன்னை பத்தி என்ன ஒப்பீனியன் கொடுத்தாலும் நீ அதை பத்தி கவலைப்படாத, நீ உனக்காக மட்டும் வாழு, உன்னோட ஆசை என்னவோ அதை மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்லி அந்த மோட்டிவேஷன் சொல்லுது. இன்னைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகளா இருக்கிற நம்ம அதை எப்படி எடுத்துக்குவோம்? அதை ஃபுல்லா எடுத்துட்டு இன்னைக்கு நம்மள நிறைய இளைஞர்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இன்னைக்கு நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா நம்மளை சுத்தி இருக்கிற சொசைட்டி என்ன தெரியுமா சொல்லும்? பாரு, அவன் அம்மா அப்பா அவனை ஒழுங்கா வளர்க்கல, பாரு இந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா ஒழுங்கா வளர்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம்னா அந்த கெட்ட பேர் யாருக்கு வரும்? நம்மள வளர்த்த அம்மா அப்பாவுக்கு வரும். அவங்களோட வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கோம். நம்ம இன்னைக்கு ஏதாவது தப்பு பண்ணோம்னா அந்த கெட்ட பேரு யாருக்கு வரும்னு நினைக்கிறீங்க? ஏசப்பாவுக்கு தான் வரும். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் யாரு என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாது, மத்தவங்களுக்காக நான் வாழல, தேர்ட் பர்சனோட ஒப்பீனியன் எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னு நம்ம பார்க்கலாமா? இன்னைக்கு தேவ பிள்ளைகளா இருக்கிற நம்ம நிறைய பேர் சினிமா பார்ப்போம், ஃப்ரெண்ட்ஸோட பப்புக்கு போவோம். ஆனா என்ன சொல்லுவோம்? நான் வந்து போர்டம் ஆக்டிவிட்டிஸா தான் நான் சினிமா பாக்குறேன், அதுக்கு நான் அடிக்ட் ஆகல அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பப் எங்கேயாவது போனோம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ண தான் போனேன், ட்ரிங்க்ஸ் கூட நான் பண்ணல அப்படின்னு சொல்லி நம்ம பண்ற தவறுகளை நம்ம நியாயப்படுத்திக்கிட்டே இருப்போம். நம்மள சில பேர் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நான் இவ்வளோ நாள் நல்லவளா தான் இருந்திருக்கேன், அவங்க எனக்கு தீமை செஞ்சாலும் நான் அவங்களுக்கு நன்மையை தான் செஞ்சிருக்கேன், ஆனா அதனால எனக்கு எந்த பலனும் கிடைச்சது கிடையாது, அதனால இனிமேல் நான் நல்லவளா இருக்கிறத விட்டுட்டு எல்லாரும் மாதிரி நானும் கெட்டவளாவே இருக்க போறேன் அப்படின்லாம் முடிவு எடுப்போம். ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு இங்க நீங்க பூலோகத்துல செய்கிற கிரியைகளுக்கு தகுந்த பலனை ஏசப்பா பரலோகத்துல நிச்சயமா நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதனால சோர்ந்து போகாம நன்மை செய்யுங்க. வேதாகமத்துல ஒரு வசனம் இருக்கு. தீத்து 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனங்கள்ல, நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து, எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக, உபதேசத்திலே விகற்பம் இல்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக. இந்த வசனம் தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் தான். இன்னைக்கு நமக்கு நாமளே நம்ம கிரியைகளுக்கு சுய நீதியா நான் பண்றது சரிதான் அப்படின்னு சொல்லலாம். மத்தவங்களோட ஒப்பீனியனை நினைச்சு இவ்வளவு நாள் நீங்க கவலைப்படாம இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புற ஜாதியார்களோ இல்ல மத்த மனுஷங்களோ உங்களை பார்த்து இவன் கிறிஸ்தவன்பா, என்னென்ன பண்றான் பாத்தியா, பேருதான் கிறிஸ்தவன், ஆனா எப்படி நடந்துக்கிறான் பாத்தியா அப்படின்னு யாரும் உங்களை பார்த்து சொல்லாத மாதிரி நடந்துக்கோங்க. வேத வசனம் சொல்லுது இல்லையா, மத்தவங்க நம்மளை பார்த்து ஒரு குற்றம் கண்டுபிடிக்காத அளவுக்கு நம்ம மத்தவங்களுக்கு மாதிரியா வாழணும். அதுதான் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அழகு. நம்ம நம்மளுடைய கிரியைகளால நம்மளுடைய பேரை மட்டும் கெட்டதா மாத்துறது கிடையாது, ஏசப்பாவோட நாமத்தையும் நம்ம தூஷிச்சுட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்க ஊழியம் பண்றதை பார்த்தோ, இல்ல ஏசப்பாவை பத்தி இன்னொருத்தங்களுக்கு எடுத்து சொல்றதை பார்த்தோ, இல்ல சோசியல் மீடியால ஏசப்பாவை பத்தி எடுத்து சொல்றதை பார்த்தோ யாராவது உங்களை பார்த்து தூற்றுனாங்கன்னா அப்போ நீங்க கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களை பாத்துக்குவாங்க. நம்மளோட கடமை என்ன? ஏசப்பாவை பத்தி உலகம் ஃபுல்லா சொல்லணும். நம்ம பெற்ற நன்மைய உலகம் ஃபுல்லா சொல்லணும். ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்க இந்த அன்பை எல்லாத்துக்கும் சொல்லணும். அதுக்கு நம்ம வெக்கப்படக்கூடாது. மத்தவங்க சொல்ற ஒப்பீனியனை அந்த இடத்துல எடுத்துக்க கூடாது. அதை நினைச்சு கவலையும் படக்கூடாது. அதுக்கான பலன் உங்களுக்கும் எனக்கும் பரலோகத்துல கிடைக்கும். அதே சமயத்துல நம்மளுடைய கிரியைகள்னால ஏசப்பாவோட நாமம் தூஷிக்கப்படாதபடி நடந்துக்கணும். நம்முடைய கிரியைகளோ நம்மளுடைய நடக்கையோ மத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்காதபடி நடந்துக்கணும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளா இருக்கிற நமக்கு ஒரு பாவத்தை செய்யறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் தேவை கிடையாது, தைரியம் தேவை கிடையாது. அந்த பாவத்தை விட்டு விலகுறதுக்கும் இது தப்பான பாதை, இதுல போக கூடாது அப்படின்னு சொல்லி நோ சொல்லி அந்த பாதையை விட்டு விலகிறதுக்கும் தான் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு தைரியம் வேணும், மோட்டிவேஷன் வேணும். அதனால அப்படிப்பட்ட தைரியத்தையும் மோட்டிவேஷனையும் மனுஷங்க கிட்டயும் சோசியல் மீடியாலையும் போய் தேடாதீங்க. இந்த வேத வசனத்துல நம்மளுக்கு போதுமான அளவுக்கு மோட்டிவேஷன் இருக்கு. இந்த வசனம் உங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக எல்லா விதமான மோட்டிவேஷனையும் கொடுத்திருக்கு. உங்களுக்கு மோட்டிவேஷன் வேணுமா? பாவத்தை விட்டு விலகிறதுக்கு உங்களுக்கு தைரியம் வேணுமா? இந்த வேத வசனங்கள்ல தேடுங்க. ஏசப்பா நிச்சயமா அதுக்கு உங்களுக்கு பலனை தருவாங்க. மத்தவங்களுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் நிச்சயமா வித்தியாசம் வேணும். அதனால யார் சொல்ற மோட்டிவேஷனையோ கேட்டுட்டு பாவம் பண்றதுக்கு அந்த தைரியத்தை எடுத்துட்டு பாவத்தின் பாதையில போகாதீங்க. இது வரைக்கும் நீங்க மனுஷங்க உங்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கவலைப்படாம இருந்திருக்கலாம். ஆனா வேதவசனம் சொல்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னையில இருந்து வேதவசனம் சொல்ற மாதிரி மத்தவங்க உங்களிடத்துல குற்றம் கண்டுபிடிக்காதபடி மற்றவர்களுக்கு மாதிரியா வாழ பழகுங்க.
நம்மளால நம்ம அப்பா ஏசப்பாவுக்கு எந்த கெட்ட பேரும் வராம பாத்துக்கோங்க. நீங்க சோர்ந்து போனாலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல டவுனா ஃபீல் பண்ணாலோ சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்றதை விட்டுட்டு பைபிளை எடுத்து பேஜஸை டேர்ன் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களோட லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுப்பாங்க. அது நிச்சயமாகவே ஆசீர்வாதமானதா இருக்கும். ஏசப்பா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. Thank you. God bless you.